புனித அந்தோணியாரே, புகழ்பெற்ற புனிதரே, உலகம் முழுவதும் போற்றப்படும் இறைவனின் அடியவரே, நீர் இந்த பூமியில் வாழ்ந்த காலத்தில் உம்முடைய வாழ்க்கை இறைவனின் அன்பின் சாட்சியாக விளங்கியது. நீர் ஏழைகளின் நண்பராகவும் துன்பப்படுவோரின் ஆறுதலாகவும் தொலைந்தவற்றை தேடுபவர்களின் உதவியாகவும் இருந்தீர். நான் தொலைத்துவிட்ட ஆன்மீக அமைதியை மீண்டும் கண்டுபிடிக்க எனக்கு உதவியருளும். என் இதயத்தில் இருந்து மறைந்துபோன மகிழ்ச்சியை திரும்ப கொண்டுவர எனக்கு வழிகாட்டியருளும். என் வாழ்க்கையில் இழந்துபோன நோக்கத்தை மீண்டும் கண்டுகொள்ள என் கண்களை திறந்தருளும். என் வாழ்வில் எடுக்க வேண்டிய முக்கியமான முடிவுகளில் எனக்கு வழிகாட்டியருளும். சரியான பாதையை தேர்ந்தெடுக்க என் மனதை தெளிவுபடுத்தியருளும். இறைவனின் சித்தத்தை அறிந்து கொள்ள என் இதயத்தை திறந்தருளும். என் வாழ்வின் ஒவ்வொரு அடியிலும் இறைவனின் சித்தத்தை பின்பற்ற எனக்கு துணிவு அருளும். இன்று என்னுடைய உடல், மனம், ஆன்மா ஆரோக்கியத்திற்காக பரிந்துரையருளும். என் உடலில் இருக்கும் எந்த நோயையும் குணப்படுத்த இறைவனிடம் வேண்டிக்கொள்ளும். என் மனதில் இருக்கும் கவலைகளையும் மன அழுத்தங்களையும் அகற்ற உதவியருளும். என் ஆன்மாவில் இருக்கும் ஆன்மீக நோய்களை சுத்திகரித்தருளும். முழுமையான ஆரோக்கியத்தை நான் அனுபவிக்க இறைவனின் அருளை நாடுகிறேன். எங்கள் வீட்டில் அமைதி நிலவ ஆசீர்வதியும். எங்களுக்குள் இருக்கும் எந்த கசப்பையும் வெறுப்பையும் தவறான புரிந்துணர்வுகளையும் அகற்றியருளும். ஒருவருக்கொருவர் அன்பு காட்டவும் மதிக்கவும் ஆதரிக்கவும் எங்களுக்கு உதவியருளும். இயேசு கிறிஸ்துவை எங்கள் குடும்பத்தின் மையமாக வைக்க எங்களை வழிநடத்தியருளும். என் பொருளாதார தேவைகளை இறைவனிடம் கொண்டு செல்லுங்கள். என் குடும்பத்தின் அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்ய தேவையான வளங்களை இறைவன் அருளும்படி வேண்டிக்கொள்ளும். கடன்களிலிருந்து விடுதலை பெற உதவியருளும். வேலை தேவைப்படுபவர்களுக்கு வேலை வாய்ப்புகளை திறந்தருளும். பொருளாதார கவலைகளின் சுமையிலிருந்து விடுதலை பெற்று இறைவனின் பாதுகாப்பில் நம்பிக்கை வைக்க எனக்கு ஞானம் அருளும். உம்முடைய பரிந்துரையால் என் ஜெபங்கள் பரலோகத்தை அடையட்டும். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் வேண்டுகிறேன், ஆமென். கற்பில் உத்தமமான லீலி மலராகவும் ஊற்றுமாகவும் இருக்கும் தூய அந்தோணியாரே, எளிமைத்தனத்தின் ஆபரணமே, உபவாசத்தின் கண்ணாடியே, நிர்மல சுத்தத்தின் மாதிரியே, தூய ஒளி வீசும் விண்மீனே, ஆச்சார முறைகளின் சோட்டினையே, விண்ணோர்களின் தூணே, வரப்பிரசாதங்களின் பிரசங்கியே, காமாந்தகரை அடக்குகிறவரே, புண்ணியங்களை விதைக்கிறவரே, துன்பப்படுவோருக்கு ஆறுதல் கொடுப்பவரே, தேவரீருடைய திருக்கரங்களிலே சர்வேசுரனுடைய சுதனானவரை தாங்குகிறவராய், தேவ சிநேகத்தின் பேரில் மிகவும் எரிகிற அழலுமாய், பச்சாதாபத்தின் சீவியருமான சுவாலையுமாய், தேவரீருடைய பிரசங்கத்தைக் கொண்டு பாவியானவர்களை தேவ பட்சத்தின் நெருப்பினாலே கொளுத்தி எரித்தவருமாயிருக்கிற விருப்பமுள்ள வேத சாட்சியே, திவ்யமான தீர்க்கதரிசனரே, பாவிகளை திருத்துகிறவரே, நரகத்திற்கு பயங்கரத்தை விடுகிறவரே, எளிய பாவிகளாயிருக்கிற நாங்கள் உம்முடைய அடைக்கலத்திலும் மன்றாட்டிலும் இருக்க எங்களை கையேற்று நடப்பித்து கொள்ளும். பாவிகளான எங்களுக்கு மெய்யான உத்தம மனஸ்தாபமும் அதனால் கண்ணீரும் உண்டாக வரப்பிரசாதத்தையும் ஞானமுள்ள தியானத்தையும் சர்வேசுரனானவர் எங்களுக்கு தந்தருளும்படி அவரை வேண்டிக் கொள்ளும். மிகவும் எரிகிற பட்சத்தின் அழலானவரே, பாவிகளான எங்களுடைய உலர்ந்த இருதயத்தை தேவ பட்சத்தினாலே கொளுத்தி எரிக்கச் சித்தமாயிருக்க வேண்டுமென்று மிகுந்த தாழ்ச்சியுடனே உம்மை வேண்டிக் கொள்கிறோம். ஆமென். பதுவை பதியரான தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இறை இயேசுவை நிறைவாக அன்பு செய்த தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். துன்பப்படுவோருக்கு ஆறுதலான தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நோய்களை குணமாக்கும் தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். காணாமல் போனவற்றை கண்டெடுக்கச் செய்யும் தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எளியோர்க்கு என்றும் உதவிடும் தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உடலை ஒறுத்து எளியவராய் வாழ்ந்த தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். திருமறையின் நெறியிலே தூயவராய் வாழ்ந்த தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நற்செய்தியை போதித்த திருமறையின் வல்லுனரான தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பாவத்தினாலும் சாத்தானாலும் துன்புறுவோரின் துயர் துடைக்கும் தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். செபிப்போமாக. என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, தூய அந்தோணியாரை தலைசிறந்த போதகராகவும் எங்கள் தேவைகளில் பரிந்து பேசுபவராகவும் உம் மக்களுக்கு அளித்தீரே. அவரது உதவியால் நாங்கள் கிறிஸ்தவ வாழ்வின் நெறிகளை கடைப்பிடிக்கவும் எங்களுக்கு நேரிடும் இன்னல்களில் எல்லாம் உமது ஆதரவை கண்டுணரவும் செய்வீராக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். இப்பொழுது நாம் ஒவ்வொருவரின் பிரார்த்தனை நோக்கங்களுக்காக ஜெபிப்போம்.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.